தற்போதைய அண்மை செய்தி. ஒரு சவரன் தங்கத்தின் விலை ரூபாய் 1120 குறைந்தது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 1120 குறைந்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஒரு சவரன் தங்கத்தின் விலை ரூபாய் 1120 குறைந்து 91,200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் தங்கத்தின் விலை ரூபாய் 1120 குறைந்து 91,200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்த தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் உள்ளார். ஜெயிலானி, தங்கத்தின் விலை இன்று குறைந்துள்ளது, இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் மோனிகா. தமிழக மக்களிடையே தங்கத்தின் மீதான ஆர்வம் என்பது எப்போதும் அதிகரித்து காணப்படும். இதன் காரணமாக தினசரி மாற்றத்தினை சந்தித்து வரக்கூடிய அந்த தங்கத்தின் விலை நிலவரங்களை அறிந்து கொள்வதற்காக ஆர்வம் காட்டுவார்கள். இந்த அடிப்படையில் இன்றைய தினம் பங்குச்சந்தையில் நிலவக்கூடிய அந்த நிச்சயமற்ற சூழலின் காரணமாகவும் டாலரின் மதிப்பு தொடர்ந்து உயர்ந்து வருவதன் காரணமாகவும் தங்கத்தின் விலைகளில் மாற்றம் நிலவி வருகிறது. அதன் அடிப்படையில் தங்கத்தின் விலை என்பது தற்போது நேற்றைய விலையிலிருந்து தற்போது குறைந்திருக்கிறது. குறிப்பாக நேற்று ஒரு கிராம் தங்க நகையின் விலை என்பது 11,540 ரூபாய்க்கு விற்பனை என்பது செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தற்போது கிராமிற்கு 140 ரூபாய் குறைந்து இன்று ஒரு கிராம் தங்க நகையின் விலை 11,400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதே போன்று ஒரு சவரன் தங்க நகை என்பது 1,120 ரூபாய் நேற்றைய விலையிலிருந்து குறைந்து இன்றைய தினம் 91,200 ரூபாய்க்கு விற்பனை என்பது செய்யப்பட்டு வருகிறது. கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக தங்கத்தின் விலை என்பது 94,000 ரூபாய் அளவிற்காக உயர்ந்திருந்த நிலையில் தற்போது கிட்டத்தட்ட 2,800 ரூபாய் அளவிற்காக தங்க நகை குறைந்திருப்பது தற்போது தங்க பிரியர்களிடத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் தங்கத்தின் மீதும் தங்கத்தில் முதலீடு செய்ய வேண்டும் என்பதும் தமிழக மக்கள் அதிகமாக ஆர்வம் காட்டி வரக்கூடிய சூழ்நிலையில் தங்கத்தின் விலை என்பது ஜெட் வேகத்தில் உயர்ந்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது படிப்படியாக தங்கத்தின் விலை குறைந்து மீண்டும் 91,000த்திற்கு வந்திருப்பது அவர்களிடத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரையிலும் கிராமிற்கு 3 ரூபாய் குறைந்து தற்போது 170 ரூபாய்க்கு இன்றைய தினத்தில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை என்பது 1,70,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நேற்றைய விலையிலிருந்து ஒரு கிலோ வெள்ளி 3,000 ரூபாய் குறைந்து விற்பனை என்பது செய்யப்பட்டு வருகிறது. மோனிஷா.
ஜெயிலானி, தகவல்களுக்கு நன்றி.